இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 5/12/2025 கார்த்திகை 19 டிசம்பர் வெள்ளிக்கிழமை. இன்று பிரதமை, ரோகிணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் ஏமாற்றம், மிதுனம் மகிழ்ச்சி, கடகம் அன்பு, சிம்மம் பாராட்டு, கன்னி சோர்வு, துலாம் வருத்தம், விருச்சிகம் அமைதி, தனுசு பெருமை, மகரம் வரவு, கும்பம் சந்தோஷம், மீனம் உதவி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.